Kovai மாநகரில் ரோந்து பணிகளுக்காக சிறிய ரக எலக்ட்ரிக் ஆட்டோக்களை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு மற்றும் குற்றச் சம்பவங்களை தடுக்க Kovai மாநகர காவல்துறை சார்பில் பேட்டரியால் இயங்கக்கூடிய ஆட்டோ வகை ரோந்து வாகனம் அண்மையில் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அதன்படி தனியார் நிறுவனங்களின் CSR நிதியிலிருந்து Kovai மாநகர காவல்துறைக்கு கூடுதலாக 5 ரோந்து ஆட்டோக்கள் வழங்கப்பட்டது. இதற்கான துவக்க நிகழ்ச்சியில் Kovai மாநகர காவல்துறை ஆணையர் கலந்து கொண்டு புதிய ரோந்து வாகனங்களை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆட்டோவில் சென்றவாறு ரோந்து பணியில் ஈடுபடும் காவலர்கள் உள்ளே அமர்ந்து எச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிடுவதற்கு சைரன் மற்றும் எச்சரிக்கை ஒலிபெருக்கி ஆகியவை பொருத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.
Kovai மாநகரில் உள்ள காவல் நிலைய சரகங்களில் குறுகலான சந்துக்கள், சின்ன சின்ன சாலைகளில் ரோந்து பணிகளை திறம்பட செய்வதற்காக இன்று 5 E auto vehicles, customised patrol vehicles அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். So இது ஃபஸ்ட் டைம் நாம் இந்த இ வெஹிக்கிள்ஸ் பேட்ரோலிங்காக அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்களில் இன்னும் ஒரு 2 வெஹிக்கிளும் அறிமுகப்படுத்த இருக்கின்றோம்.